அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Sufi TV. நம்ம இப்போ சூஃபி டிவியில் எங்கே போயிட்டுருக்கோம்னா, வெள்ளிமேடை கான்செப்ட்டில் வாரம் வாரம் ஒவ்வொரு பள்ளிவாசலில் போய் நம்ம வெள்ளிமேடை கான்செப்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம தஞ்சாவூர் ரோடில் அமைஞ்சிருக்கிற பூக்கொல்லைன்ற ஏரியாவில் உள்ள தக்குவா பள்ளிவாசலுக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம் வெள்ளிமேடை எடுக்க. இங்கே வந்து யார் உலமானா ஹஜ்ரத் அல் அமீன் யூசுஃபி ஹஜ்ரத் தான் இங்கே உலமா. இவர் யாருன்னா நம்ம திருச்சி மாவட்ட உலமாக்கள் சபையோட பொருளாளர் மற்றும் இந்த தக்குவா பள்ளியோட தலைமை இமாமாவும் இருக்கார். 20 வருஷத்துக்கு முன்னாடி குடிசையாக இருந்த இந்த பள்ளிவாசல் இப்போ கட்டிடமாக வந்து நல்லா மிக சிறந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதே போல் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பள்ளிவாசல் செல்ல இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருங்க. இதே போல் உங்கள் ஏரியாவில் உள்ள பள்ளிவாசல்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், தர்காக்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம் சேனலில் இடம்பெற நம்மளுடைய சேனல் தொடர்பு எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.